எப்படி இருக்குது? பூண்டியை முடிச்சாச்சு. ஆ அப்படியே சுற்றிட்டு எப்படி இருக்குது? காவிரி கடல் போல் காட்சி அளிக்கு, ஜாலியாக இருக்குது. காவிரி ஃபுல்லாக தண்ணி இருக்க டேம் பக்கத்தில் குளிக்க முடியாது, அந்த அணை பக்கத்தில். ஆனால் குளிக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு இடம் உண்டுல்ல, ஒரு சேனல், அதில் தண்ணி போகுமான்னு பார்த்து குளிக்க முடியுமான்னு பார்ப்போம். சின்ன பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கெல்லாம் இடம்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஆ உள்ளே போவோம் முதல்ல, அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நிறையா சின்ன பிள்ளை விளையாடக்கூடிய இடம் இருக்குது. இது என்ன இல்லை, பஞ்சு மிட்டாயா வாரம் ஸ்விம்மிங் பூல் மாதிரி கட்டி போட்டிருக்கு. ஒரு வேளை அது நல்லா இருக்கும். வேறு ஹெலிகாப்டர் ரைடு இருக்குங்க. டக்குன்னு ஏறமா பறந்தமான்னு இருக்கும். ஆமாம், ஹெலிகாப்டர் ரைடு. அதே மாதிரி இது ஹெலிகாப்டர் ரைடு. எல்லாம் சோட்டா பீம் இருந்து ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காரு பேர். நின்றுட்டாரு அவர், பா கண்காணிச்சிட்டு இருக்காரு. சோட்டா பீம் ரைடு சூப்பராக இருக்கும். தொட்டில். அப்படியே அந்த பக்கம் வந்தாச்சுன்னா குளிக்கிற இடம். பல வருஷங்களுக்கு முன்னால் நான் குளிச்சிருக்கேன். இப்போ அது அனுமதி உண்டா இல்லையாங்கிறது ரொம்ப கரெக்டாக எனக்கு தெரியல, பார்ப்போம். வாய்ப்பில்லை ராஜா தான். இந்த நேரத்தில் இந்த சேனலில் வந்து நான் குளிச்சிருக்கேன். முந்தைய அனுமதி உண்டு. இதில் தண்ணி வரும், இதில் குளிச்சிருக்கோம். இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். பார்த்து வால டிமிக்கி மண்டையா, அனுமதி இல்லை குளிக்குங்க, குளிக்க முடியாது. ரொம்ப கட்டாயமாக குளிக்கணும்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. இங்கே இருந்து விரால் அடிச்சிட வேண்டியதான், பாஞ்சிட வேண்டியதான். அண்ணா ஒரு தலைவர் குளிச்சிட்டு இருக்காரு இல்லையா, தெரியுதா? எங்க இங்க என்ன அடக்காரு, எங்க இருக்காங்க? என்ன கொஞ்சம் பேர் இருக்காங்களே இல்லையா? தெரியுதா? இன்னொருத்தர் தெரியுதா? இன்னொருத்தர் தெரியுதா? இவங்கெல்லாம் வந்து நிலாவுக்கே போகக்கூடியவங்க, சந்திர மண்டலத்துக்கே போகக்கூடியவங்க. அதை கவர்மெண்ட்டும் எல்லா மக்களும் செலக்டாக கரெக்டான ஆளை செலக்ட் பண்ணாதனால பாவம் இங்கே அவங்க திறமையை காட்டுறாங்க. வாய்ப்புகள் கிடச்சுன்னா சந்திராயன் ஃபோரில் போவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதில் முதல்ல உண்டா என்னன்னு தெரியல. முதல்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆமாம், இவ்வளோ பெரிய தண்ணிக்குள்ளே பெரிய ஆளுக்கே பயமாக இருக்குது. பொட்டாரி மாதிரி அதை பிடிச்சி தண்ணியை உள்ளே போட்டு முக்கனாக்கி.
அங்க போக பள்ளம் இருந்துன்னா
எப்படி இருக்குது? கல்லணையில் ஒரு சிறப்பு, முதலைகள் உண்டு. மட்டும் இல்லாமல் ரொம்ப புதகுழி இந்த மாதிரி ரொம்ப ஆபத்தானதும் உண்டு. அரசு என்ன சொல்லுதுன்னா, இதில் தேவையில்லாமல் குளிக்கணும்னு இறங்கி உயிர் சேதங்களை நடத்திடாதீங்கன்னு சொல்லுது. அதையும் மீறி இல்லை நான் பெரிய புலி, நான் ரொம்ப சாதிச்சிருவேன்ட்டு நம்ம பேர் சின்ன பிள்ளைகளை அனாமத்தா விட்டுருக்காங்கல்ல, எல்லாம் ஆபத்தான பழக்கம். தண்ணி எப்படி போகுது, பிள்ளைகள் இங்கே விட்டுருக்காங்க.
தாய் தகப்பனை பொறுத்தது. ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. சரி, நம்ம கிளம்புவோம். சரி, எது எப்படியோ பர்சல் நிறைய இதில் கிடக்கு. பழைய தா இரும்பு பெட்டி மாதிரி இருக்குது பர்சல். பர்சல் இல்லையா அது. ஆனால் பயன்பாட்டில் இப்போதைக்கு இருந்த மாதிரி தெரியல. பார்ப்போம் எப்படி இருக்கு லொக்கேஷன்.
ஏல கீழே கையில பறக்கல.
நம்ம கரிகாலன் பாட்டனார் இருக்கார் இல்லையா, இந்த கல்லனை அவர் கட்டினதுக்கு இதெல்லாம் பார்த்தாருன்னு வச்சுக்க, என்னன்னு தெரியுதா? இதெல்லாம் அவர் பார்த்தாருன்னா, டேய் உங்களுக்கெல்லாம் ஒரு அணையை கட்டி தந்தாடா அப்படின்னு அவர் நொந்துருவார். தவி தயவு செய்து இதை தவிர்க்கவும். ஓகே, கல்யாணம் முடிச்சாச்சு. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இதுபோல் ஆண்டு முழுவதும் தண்ணி வரணும், விவசாயம் பலுகி பெருகணும். ஹாப்பி. இங்கே வந்து ஒரு முக்கியமான விஐபியை பார்க்க போகிறோம். விஐபி இல்லை, ஒரு ராஜா ஐயா தான். ஐயா தான் அந்த கல்லணையை கட்டினவர். எவ்வளோ தோரணையாக இருக்கார். இவர்கிட்ட நின்று ஒரு செல்ஃபி போட போகிறோம்.
உள்ள நான் போறேன். இன்னொரு போட்டோ.
மீண்டும் சந்திப்போம் இன்னொரு வீடியோவில்.